கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள இனிய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை இந்த ஞாயிற்றுக்கிழமை தேவ சமூகத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா. நம்முடைய தேவன் நல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத மாவல்ல நேசராக நம்முடைய மத்தியில் ஜீவித்து கொண்டிருக்கிறார். நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி ஆலயத்துக்கு வந்து தெய்வத்தை வணங்கி வழிபட்டு ஆராதனை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு பேர் விசுவாசிகள், அப்படி தானே? உங்களுக்கு பேர் என்ன? விசுவாசி. விசுவாசிங்கன்னா இயேசுவை நம்பி ஜீவிக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள். இயேசுவை நம்பி ஜீவிக்கிறதான வாழ்ந்து கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகள். அல்லேலூயா. அப்போ இந்த வாழ்க்கை வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு முக்கிய நோக்கம், இந்த பூமியில நம்ம நல்லா இருக்கணும், மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு ஒரு சொர்க்கலோகத்துக்கு போக வேண்டும். அந்த ஒரு நோக்கத்துக்காக நாம் இயேசுவை நம்பி விசுவாசித்து வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த விசுவாச மார்க்கத்தை விட்டு பின்வாங்கி போய்விடுகிறார்கள். சர்ச்சுக்கு வர என்ன சொல்றாங்க? சர்ச்சுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி அழைக்கணும். சர்ச்சுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா தான் சிலர். அது வந்து கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, அது வந்து விசுவாச துரோகம் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. யார் சொல்றா? நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. நீங்க இயேசுவை முழுமையாக நம்பினீர்களானால், இயேசுதான் தெய்வம் என்று நம்பினீர்களால் அது முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்களானால் உங்க வாழ்க்கையை மாற்ற இயேசு வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் உங்க வாழ்க்கையில இருந்தா தான் உங்க குடும்பம் ஆசீர்வதிக்க ஒரு குடும்பம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக மாறும். இல்லாவிட்டால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாறாது. அப்போ இயேசுவை நம்பி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில நமக்கு பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும், பலவீனம் வரும், அதரியம் வரும், சோர்வு வரும். இவைகளை ஜெயிப்பதற்காகத்தான் இயேசுவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல உயிர் வாழ்றதுக்கு பணம் சம்பாதிக்கிறோம். எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும், என்னதான் வாழ்க்கை குடும்பம் நடத்தினாலும் சில குடும்பங்கள்ல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாதி பேருக்கு நாற்பது வயசை கடந்தாச்சுன்னா எத்தனை நாற்பது வயசை கடந்தாச்சுன்னா ப்ரெஷர் கூடிருது, ப்ரெஷர் கூடிருது, சுகரு கூடிருது. அப்ப காரணம் என்னன்னா மனசுல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. வாழ்க்கையில வெளியில சிரிக்கிறாங்க, வெளியில சிரிச்ச முகத்தோட பேசுறாங்க, பழகுறாங்க, எல்லாம் செய்றாங்க. ஆனா மனசுக்குள்ள என்ன கிடையாது, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. ஒரு ஆறுதல் கிடையாது, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இல்லை. அதனால தான் ப்ரெஷரை செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறாங்க. ப்ரெஷரை செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறாங்க. என்னதான் ப்ரெஷரை செக் பண்ணால் அது குறையவே மாட்டேங்குது, அது கூடிக்கிட்டே போகுது. அநேகருக்கு தூக்கம் கிடையாது, அநேகருக்கு தூக்கம் கிடையாது. அப்போ என்னதான் பணம் சம்பாரிச்சு பெரிய மாடி வீட்டுல தங்கியிருந்தாலும் இதெல்லாம் இல்லாம இருந்தா என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. நல்ல வீடு இருக்கு, நல்ல கணவன் இருக்கான், நல்ல மனைவி இருக்கு, நல்ல பிள்ளைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா மனசுக்கு என்ன இல்லை? நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அப்போ இந்த வாழ்க்கையை ஜெயிப்பதற்காகத்தான் நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரிஞ்சு கொண்டீர்களா? அப்போ இந்த பிரச்சனை ஜெயிப்பதற்கு எல்லாம் இயேசு பார்த்துக் கொள்வார், எல்லாம் ஏசப்பா பார்த்துக் கொள்வாங்க. அந்த நம்பிக்கையில நீங்க வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், அதை தான் பைபிள் வசனம் சொல்லுகிறது. ஆனா இந்த விசுவாசத்தை விட்டு விலகி போகிற ஒரு வாழ்க்கை தான் விசுவாச துரோகம். இதைத்தான் ரெண்டு தெசலோனிக்கேயர் எழுதின புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நான் வாசிக்கிறோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் எடுத்து வாசிங்க.
எவ்விதத்தினாலும் ஒருவர் ஒருவரும் உங்களை மோசம் போகாதபடிக்கு
எவ்விதத்தினாலும் ஒருவரும் உங்களை மோசம் போகாதபடிக்கு நீங்க என்ன செய்யுங்க?
எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையா இருங்க.
ஏனெனில் விசுவாச துரோகம்
ஏனென்றால் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
அப்போ இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம்னா விசுவாச துரோகம். அப்போ விசுவாசம் என்பது உன் மனசுக்குள்ள இருக்கு, உன் வாழ்க்கையில இருக்கு. அப்போ இந்த வாழ்க்கையை விட்டு நீ என்னைக்கு விலகி போகிறையோ அந்த நம்பிக்கை நீ இழக்கிறதுனாலதான் உனக்கு என்ன செய்ய வருதும், இது என்ன ஒரு வாழ்க்கை, இது என்ன ஒரு வாழ்க்கை, நாம ஏன் வாழணும், இது என்ன ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்கிறத விட செத்து போனா நல்லா இருக்குமே. சிலர் என்ன செய்வாங்க, சின்ன ஒரு பிரச்சனைக்கு என்ன செய்வாங்க, சூசைட் பண்ண போவாங்க. சின்ன ஒரு பிரச்சனைக்கு நான் சாக போறேன்னு சொல்லுவாங்க. அது வந்து முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்ன வார்த்தை? முட்டாள்தனமான வார்த்தை. அப்ப அந்த வார்த்தையை நீங்க என்ன செய்யணும், உங்க வாயில உச்சரிக்கவே கூடாது, உங்க மனசுல வரவே கூடாது. ஏதோ நீங்க ஒரு கல்யாணம் கட்டிட்டீங்க, ஏதோ ஒரு கல்யாணத்தை கட்டியாச்சு, ஏதோ ஒரு குழந்தைய பெத்தாச்சு, ஆனா வாழ்க்கையை ஜெயமாய் ஓடி முடிக்கிறதா கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் நம்பிக்கையின் வாழ்க்கை, அதுதான் விசுவாசத்தின் வாழ்க்கை. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் இயேசு உங்களை இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. மறுபடியும் ஒரு வசனத்தை வாசிங்க, அதே வசனத்தை வாசிங்க.
எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காத
எந்த விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு.
எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு.
அப்போ விசுவாச துரோகம் உங்க வாழ்க்கையில இருக்க போய் தான் நீங்க என்ன செய்யறீங்க? வஞ்சிக்கப்பட்டு போகிறீர்கள். நீங்க என்ன செய்யறீங்க? மோசம் போக்கப்பட்டு விடுகிறீர்கள். உங்களை யாரோ உங்களை என்ன செய்யறாங்க? மோசமான ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. அந்த இடம்தான் மரண வாழ்க்கை. அந்த அந்த அனுபவம் தான் தோல்வியினுடைய அனுபவம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. லூக்கா எழுதின புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
சீக்கிரத்திலே அவைகளுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகிலும் மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ என்றார்.
மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வரும்போது விசுவாசத்தை காண்பீரோ? அப்படியானால் கா பார்க்கிறதுக்கு ரொம்ப அரிதான ஒரு காரியம். ஆ விசுவாசத்தை பார்ப்பது அரிதான காரியம். ஏன்னா இன்னைக்கு உலகம் விஞ்ஞானத்துக்கு பின்னாடி போய் கொண்டிருக்கு. எதுக்கு பின்னாடி போய் கொண்டிருக்கிறது? விஞ்ஞானத்துக்கு பின்னாக போய் கொண்டிருக்குது. அப்போ மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வருவார். இன்னைக்கு அநேகர் வந்து இயேசு இந்த பூமிக்கு வருவாரா வரமாட்டாரா அநேகர் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? இயேசு இந்த பூமியில பிறந்து வாழ்ந்தது உண்மை, அவர் மரிச்சது உண்மை, அவர் மறுபடியும் உயிரோடு எழுப்பப்பட்டது உண்மை, இப்பொழுது பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார், அதுவும் உண்மை. ஆனால் திரும்ப இந்த பூமிக்கு வருவது உண்மை. இதை எத்தனை பேர் நம்புறீங்க? அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது உங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த இயேசுவை சந்திக்க போறீங்க. யாரை சந்திக்க போறீங்க? இயேசுவை சந்திக்க போறேன். அப்போ இயேசுவை சந்திக்கும் போது நீங்க அந்த இயேசுவை போல இருந்தா தான் அவரை சந்திக்க முடியும். யாரை சந்திக்க முடியும்? நீங்களும் இயேசு ஒன்னா இருந்தா தான் சந்திக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப பாருங்க, நம்ம ஒரு மனிதர், நீங்கெல்லாம் மனிதர் தான். இப்ப நான் மனிதருங்க, நீங்க நீங்க என்ன சந்திச்சு பேசுறீங்க, ரைட்? ஐயா கூப்பிட்டாரு, அந்த விசுவாசி கூப்பிட்டாங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன், நீங்க என்ன பார்க்குறேன், ரைட், ஓகே. இப்போ ஒரு நாய் கூப்பிட்டுச்சுன்னு யாராவது போவீங்களா? போக மாட்டேன். அப்போ நான் உங்களை போல இருக்க போய் என்ன செய்றீங்க? ஆனா அந்த நாய் என்ன செய்யும்? நீங்க கூப்பிட்டா வரும். ஏன்? நீங்க ஒரு சோறு போடுறதுனால வரும். நீங்க ஒரு சோறு போடுறதுனால வரும். அப்போ அதுல என்ன செய்யுது? உங்களை எஜமானனா பார்க்குது. உங்களை என்ன செய்யுது? எஜமானனா பார்க்குது. நீங்க என்ன செய்வீங்க? எனக்கு உதவியா இருப்பீங்க, நீங்க எனக்கு சோறு போடுவீங்க, நீங்க எனக்கு பாதுகாப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில தான் நீங்க வளர்க்கக்கூடிய ஒரு நாய் என்ன செய்யும்? உங்களை தேடி போகும், உங்க கண்ட்ரோலுக்கு கீழ்ப்படிந்திருக்கும். அப்போ பாருங்க, ஒரு விலங்குக்கே இது போல ஒரு அன்பு பாசம் இருக்கும்போது ஒரு மனிதனுக்கே அந்த அன்பு பாசம் இல்லை.
இயேசு உங்களை போஷிக்கிறார், உங்களை வழி நடத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார், உங்க கூட இருக்கிறார், உங்களை வழி நடத்துகிறார். அந்த தெய்வத்தை விட்டு என்னைக்கு நீங்க பின்வாங்கி போகிறீர்களோ, என்னைக்கு அந்த தெய்வத்தை வணங்காம வழிவிடாம சர்ச்சைக்கு போகாம நீங்க பின்வாங்கி போகிறீர்களோ, அதுக்கு பேர் தான் என்னது? விசுவாச துரோகம். என்னது? விசுவாச துரோகம். அப்போ அந்த விசுவாச துரோகம் இங்க வர காரணம், இவங்கெல்லாம் எனக்கு சோறு போடுவாங்களா, இவங்கெல்லாம் என்ன ஆசீர்வதிப்பாங்களா, இவங்கெல்லாம் எனக்கு நன்மை செய்வாங்களா, இவங்கெல்லாம் எனக்கு உதவி செய்வாங்களா? அப்போ அந்த நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த நன்மையான காரியங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கல, அந்த நிர்விசாரம், அந்த கிடைக்காத ஒரு பட்சம் நமக்கு வந்துருமோ, அப்படியாப்பட்ட அவன் நம்பிக்கை, நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை தான் நீங்க என்ன செய்றீங்க? பின்வாங்கி போறீங்க. ஆனா தெய்வத்தினால ஆசீர்வதிக்க முடியும், தெய்வத்தினால ஆசீர்வதிக்க முடியும். அப்போ அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். இந்த நம்பிக்கை இருக்கும் போதுதான் அது நீங்க நல்ல காரியங்களை செய்ய முடியும். இல்லாவிட்டால் அந்த நல்ல காரியத்தை செய்ய முடியாது. இதுக்கு ஆதாரமாக சில சம்பவங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். விசுவாச துரோகம் என்றால் என்ன அப்படின்னா, நன்மையை பெற்றுக்கொண்டு தெய்வத்தை விட்டு விலகுகிறது. என்ன செய்யறது? நன்மையை பெற்றுக்கொண்டு தெய்வத்தை விட்டு விலகுகிறது. யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு,
அவர்கள் மாராவிலே வந்தபோது
அவர்கள் மாராவிலே வந்தபோது
மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்.
மாராவின் தண்ணீர் கசப்பாக இருந்தது. எப்படி இருந்தது? கசப்பாக. ஆனா இஸ்ரவேலர் என்ன செஞ்சாங்க? பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசத்துக்கு நான் உங்களை அழைத்து கொண்டு போகிறேன் என்று சொல்லி மோசே அழைத்த உடனே எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. ஆறு லட்சம் பேர் புறப்பட்டு போறாங்க. ஆனா போற வழியில அங்க என்ன இல்லை? குடிக்க தண்ணி இல்லை. அங்க தண்ணியை பார்த்தா அந்த தண்ணி என்ன செய்யுது? கசப்பா இருக்கு. ஒரு ஏரியை பார்க்குறாங்க, ஒரு குளத்தை பார்க்குறாங்க, சரி தண்ணி குடிக்கலாம்னு பார்த்தா அந்த தண்ணி எப்படி இருக்கு? கசப்பா இருக்கு. அந்த தண்ணி யாராவது குடிப்பீங்களா? குடிக்க முடியாது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. இப்போ நீங்க பரலோகத்துக்கு இயேசு சந்திக்க முடியாது புறப்பட்டு வந்து விட்டீர்கள். நான் கிறிஸ்தவ மதத்துல மாறிட்டேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை தரிசிக்க போகிறேன், இயேசுவோடு கூட வாழ போகிறேன், நான் பரலோகத்துக்கு போகிறேன், நான் ஒரு கிறிஸ்தவன், என் கழுத்திலையும் சிலுவை தொங்கிக்கிட்டு இருக்கு, என் வீட்டிலையும் சிலுவை நாங்கள் வச்சு இருக்கிறோம், எல்லாம் நல்ல காரியம்தான். ஆனால் உன் வாழ்க்கையில முழுவதுமாக நம்பி இருக்கிறாயா? நீ வந்த காரியம் நல்ல காரியம்தான், சர்ச்சைக்கு வந்த காரியம் நல்ல காரியம்தான், பைபிள் எடுத்து படிக்கிறது நல்ல காரியம்தான், பாட்டு பாடுகிறது நல்ல காரியம். ஆனா உன் வாழ்க்கையில கசப்பு இருக்கு, என்ன இருக்கு? கசப்பு. கசப்புன்னா என்னது? புருஷன் பொண்டாட்டி சண்டை, பிள்ளைங்க படிக்க மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கு வியாதி, பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு காரிய கஷ்டம். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இது என்ன வாழ்க்கை? கசப்பா இருக்கு. இந்த வாழ்க்கை என்ன கசப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க தெய்வத்தை விட்டு பின்வாங்கினீர்கள். அந்த இடத்துல எப்படி நன்மையை அனுபவிக்க முடியும்? பிரச்சனை வந்தா தானே அந்த இடத்துல நன்மையை டேஸ்ட் பண்ண முடியும். கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கன்னா எப்படி நீங்க ருசிச்சு பார்ப்பீங்க? இயேசு எனக்கு அற்புதரே அப்படின்னா எனக்கு நன்மை சொன்னா எப்படி நீங்க அதை அனுபவிப்பீங்க? கஷ்டம் வந்தா தானே. இப்ப எனக்கு ஒரு பல்லுவலி வந்தா தான் என்ன செய்வேன்? ஓ, பல்லுவலி இப்படி இருக்கு, அப்ப நான் பிரேயர் பண்ணா அது சுகமாக வேண்டும். சக்கரை வியாதி வந்தது நன்மை தான், ஆனா சக்கரை வியாதி இனி ஒண்ணும் பண்ணக்கூடாது. பிரஷர் வந்தது நல்ல காரியம் தான், ஆனா அது எல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாது. சர்க்கரை இல்லாவிட்டா மனுஷன் செத்தே போயிடுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாடியில முழுசு சர்க்கரை இல்லை அப்படின்னா மனுஷன் செத்து போயிடுவான். ப்ரெஷரு இருக்கணும், ஓவரா இருக்கக்கூடாது, குறைஞ்சி இருக்கக்கூடாது. ப்ரெஷர் சுத்தமான ஆள் டெட் பாடி ஆயிடுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அது என்னை ஒண்ணும் பண்ணக்கூடாது, இருக்கட்டும், அது வாட்டிக்கு இருந்துட்டு போகுது. ஆனா அது எனக்கு என்ன செய்யக்கூடாது? தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுதான் தெய்வீக சக்தி. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப நான் இங்க இயேசு சந்திக்க புறப்பட்டீங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப என்ன உண்டாகுது? தாகம் எடுக்குது. என்ன உண்டாகுது? தாகம் எடுக்குது. நீங்க தாகத்துக்காக தண்ணி குடிக்க போனீங்கன்னா அங்க என்ன இருக்கு? தண்ணி கசப்பா இருக்கு. அதுதான் வாழ்க்கை கசப்பு. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
அவர்கள் மாராவிலே
அவர்கள் மாராவுக்கு வந்தபோது
மாராவின் தண்ணீர் கசப்பாய்
மாராவின் தண்ணீர் எப்படி இருக்கு? கசப்பா இருக்கு. ஆ, வாசிங்க.
அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது.
அதை குடிப்பதற்கு அவர்களுக்கு கூடாதிருந்தது.
அதனால் அவ்விடத்துக்கு மாரா.
அதனால் அந்த இடத்துக்கு மாரா என்று பெயர் வைத்தார்கள். ஆ.
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய்
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து,
முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
என்னத்தை நாங்கள் குடிக்கிறது? ஐயா, நீங்க சர்ச்சைக்கு வர சொன்னீங்க, ஜெபம் பண்ண சொன்னீங்க, இப்ப என் குடும்பத்துல கஷ்டம் இருக்கு, கசப்பா இருக்கு. குடும்ப வாழ்க்கை கவனிங்க, குடும்ப வாழ்க்கை கசப்பா இருக்குன்னு சொல்லி நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல தான் உனக்கு வரக்கூடிய பிரச்சனை நேரத்துல தான் இயேசுவை நீ ருசிச்சு பார்க்கணும். அந்த தண்ணீரை இனிப்பான தண்ணீராய் மாற்ற வேண்டும். என்ன தண்ணீரா மாற்றணும்? இனிப்பான தண்ணீரா மாற்றணும். உன் குடும்பம் புருஷனை அடிக்கலாம், உன் மனைவி உன்னை அடிக்கலாம், உன் பிள்ளைகள் உனக்கு விரோதமாக கிரியை செய்யலாம். அதுதான் வாழ்க்கை கசப்பு. அந்த கசப்பை மாற்றுவதற்கு தான் நீ என்ன செய்யணும்? சர்ச்சில் வந்து முழங்கால் போட்டு ஜெபிக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சர்ச்சில் வந்து நீ கண்ணீரோட முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போது நீ ஜெபிக்கிற ஜெபத்தை தெய்வம் கேட்ட அந்த மனுஷனை என்ன செய்யணும்? மாற்ற வேண்டும். என்ன செய்யணும்? மாற்ற வேண்டும். அதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம்? இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுதான் மாராவின் தண்ணீர். அடுத்த வசனத்தை வாசிங்க.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார்.
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காட்டுறாரு.
அதை அவர் தண்ணீரில் போட்டவுடனே
அந்த மரத்தை எடுத்து தண்ணீர்ல போட்ட உடனே
அது மதுரமான தண்ணீராக.
அந்த தண்ணீர் என்ன ஆச்சு? மதுரமாய் மாற்றப்பட்டது. அப்போ உனக்கு ஒரு மரம் அவசியம். என்ன அவசியம்? மரம் அவசியம். அந்த மரத்தை காட்டி கொடுக்கிறது யாரு? தேவன். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்த மரத்தை காட்டி கொடுக்கிறது யாரு? தேவன். கசப்பு இருக்கலாம். எந்த வீட்டுலதான் வாசப்படி இல்லை சொல்லுங்க? எந்த வீட்டுலதான் பிரச்சனை இல்லை சொல்லுங்க? சொல்லுங்க, எந்த வீட்டுல பிரச்சனை இல்லை ஐயா சொல்லுங்க? எல்லார் வீட்லயும் பிரச்சனை. பிரச்சனை இருக்கா இல்லையா? எல்லார் வீட்லயும் பிரச்சனை. அப்ப அந்த பிரச்சனைக்கு என்ன செய்யணும்? சர்ச்சில் வந்து பிரேயர் பண்ணணும். அப்போ ஆண்டவர் உனக்கு என்ன செய்வார்? ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஆண்டவர் உனக்கு ஒரு புத்தியை கொடுப்பார். ஆண்டவர் உனக்கு ஒரு வரத்தை கொடுப்பார். ஆண்டவர் உனக்கு கிருபையை கொடுப்பார். ஆண்டவர் உனக்கு பலத்தை தருவார். அதை எப்படி ஜெயிக்கணும், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உனக்கு ஒரு ஞானத்தையும் புத்தியும் தருவார். அதுக்கு தான் என்ன செய்யணும்? அந்த நம்பிக்கையோட நீங்க என்ன செய்யணும்? பிரேயர் பண்ணணும். அந்த நம்பிக்கையோட ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி நீங்க ஜெபம் பண்ணும் போது அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்வாரு? யுத்தம் பண்ணுவார். அந்த மனிதனோட ஆண்டவர் பேசுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். ஒரு உண்மையை சொல்றேன். டென்த்தில் வந்து நான் படிச்சது இங்கிலீஷில் படிச்சது ரெண்டே ரெண்டு எஸ்ஏ தான். இங்கிலீஷ் பாடம் எனக்கு வரவே வராது சுத்தமாக. இன்னும் இங்கிலீஷ் பேசவும் வராது, சரியா படிக்கவும் வராது. அப்போ நான் படித்த எஸ்ஏ எத்தனை எஸ்ஏ? இங்கிலீஷில் எல்லாம் எஸ்ஏ படிப்பீங்களா? ரெண்டு, ஒன்றாவது எஸ்ஏ, ஒன்பதாவது எஸ்ஏ. நான் படிச்சுட்டு போனது ரெண்டுமே வந்துருச்சு. நான் படிச்சுட்டு போனது ரெண்டுமே வந்துருச்சு, வேற எதுவுமே வரல. இது இல்லாட்டி அது எழுது. அப்ப பாருங்க, அந்த ஞானத்தை கொடுப்பது யாரு? எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, ரைட், ஓகே, நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகணும். அப்போ நான் படிச்சது எத்தனை எஸ்ஏ? ரெண்டே. ஒன்றாவது எஸ்ஏ, கடைசியில் ஒன்பதாவது எஸ்ஏ. அது ரெண்டுமே அந்த இன்னைக்கு எக்ஸாம்ல வந்துருச்சு. அப்ப பாருங்க, அதுக்கு பேர் தான் கிருபை. எக்ஸாம் வரும், பரீட்சை வரும். அந்த பரீட்சையை நீ அட்டன் பண்ணி தான் ஆகணும். பரீட்சை என்னது? சோதனை. பரீட்சை என்னது? கஷ்டம். பரீட்சை என்னது? உனக்கு வரக்கூடிய வியாதி. பரீட்சை என்னது? உனக்கு வரக்கூடிய பலவீனம், துன்பம், கஷ்டம். இப்போ பரீட்சை போய் எழுதுன அந்த பிள்ளை என்ன செய்யணும்? எழுதுன என்ன செய்யணும்? உட்காந்து படிப்பே இல்லை, ஐயோ எக்ஸாம் எக்ஸாம், அங்கே போயிட்டு அடிச்சா ஆகுமா? தூக்கி புடவை பிடிச்சி வெளியில் தள்ளிடுவாங்க. என்ன செய்வாங்க? வெளியே தெரியும். அப்போ நீ படிச்சது அங்க வரணும். அதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. அதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. அதுக்கு பேர் தான் என்னது? தேவனுடைய உதவி. அப்ப தெய்வத்திட்ட நீ உதவி வாங்கி அதை நீ அனுபவிக்க வேண்டும். அதுக்காக பரீட்சையே எழுதாம நான் பாஸ் பண்ணா நடக்குமா? எப்படி யார் சர்டிஃபிகேட் தருவாங்க? கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தருவாங்களா? அது நியாயமா? நியாயம் கிடையாது. அப்போ உனக்கு ஆசீர்வாதம் வேண்டுமானால், உனக்கு ஒரு நன்மை வேண்டுமானால், உனக்கு ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யணும், உனக்கு ஒரு கஷ்டம் வரத்தான் செய்யணும். அன்னை அந்த கஷ்டத்துல போய்தான் ஆகணும். உங்க வீடுகள்ல கூழாங்கல் எடுத்து அழகுக்கு வைக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? கூழாங்கல் எடுத்து அழகுக்கு வைக்கிறாங்க. அது எப்படி அந்த கூழாங்கல் உருண்டையா மாறுது சொல்லுங்க? கூழாங்கல்ல எப்படி உருண்டையா மாறுது? அது இங்க எங்கேயாவது கிடைக்குமா? ஆத்துல தான் நிறைய கிடைக்கும். எங்க கிடைக்கும்? ஆத்துல. ஏன் ஆத்துல நிறைய கிடைக்கும் சொல்லுங்க? ஆத்துல கூழாங்கல் உருண்டை உருண்டைகள் எப்படி கிடைக்கும்? தண்ணியில இருக்கு. ஏன் தண்ணியில இருக்கு? தண்ணி அடிச்சுட்டு போகுது. தண்ணி அடிக்க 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 என்ன செய்யுது? அந்த கூழாங்கல்ல கல் என்ன செய்யுது? உருண்டையா மாறுது. நல்லா சாஃப்டா நல்லா ஒரு அழகு டிசைனா மாறுது. அப்போ அந்த கல்லைத்தான் எடுத்து என்ன செய்வாங்க? வீட்டுல அழகுக்கு வைப்பாங்க. அதே போலதான் தண்ணியில உனக்கு அடிச்சுட்டு போகக்கூடிய சோதனை வரும். தண்ணி வரும், மழை பெய்யும், சோதனை வரும். மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி நீ வானத்தை பார்த்துட்டு ஓட்டை வீடு வைப்பியா? கூரை வீடை வச்சிருப்பீங்களா? அப்ப என்ன செய்வீங்க? இந்த வீட்டை மாத்தணும், இந்த வீட்டை மாத்தணும், ஒழுகாத வீட்டுல நம்ம வாசம் பண்ணணும் அப்படின்னு உங்க மனசு தோணும். அப்படித்தானே? அப்ப அந்த மனசை கொடுக்கறதுக்கு ஒரு சோதனை வேணும். இல்லாவிட்டா போதியா அந்த கூரை வீடே போதியா அப்படின்னு இருந்துக்கிடுவீங்க. ஏன் கூரை வீடே போதுன்னு இருக்க மாட்டேன்றீங்க? மழை பெஞ்சா நனையும், வெயில் அடிச்சா கஷ்டமா இருக்கும், தீ பிடிச்சிரும், அந்த ஒரு பயம் இருக்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு மச்சி வீடு வேணும், நல்ல ஒரு கார வீடு வேண்டும், நல்ல ஒரு காங்கிரீட் போட்ட ஒரு வீடு வேண்டும். அப்ப அந்த எண்ணம் வருவதுக்கு காரணம் என்ன? அந்த சோதனை இருக்கும் போது அந்த வீட்டை மாத்துறாங்க. இல்லாட்டி மாத்துவாங்களா சொல்லுங்க? மாத்த இதே போதையா, இதுல என்ன இருக்கு, நல்லா தானே இருக்கு, குளு குளுன்னு இருக்குன்னு இருப்பாங்க. தீ பிடிச்சா நல்லா வெந்து போயிடும். அப்போ அதை மாத்துவதற்கு ஒரு சோதனை வேண்டும். அப்போ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்தவ வாழ்க்கை இருந்தாலும் அதை மாற்றுவதற்கு ஒரு சோதனை வரும், ஒரு கஷ்டம் வரும். அப்ப அந்த சோதனைக்கு கஷ்டத்துக்கு மத்தியில தான் நீ என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் அந்த இடத்துல வந்துச்சு கர்த்தருடைய நாமத்துக்கு. அப்போ அந்த மரத்தை எடுத்து வெட்டி போட்ட உடனே அவங்க என்ன செஞ்சாங்க? ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அடுத்த வசனத்தை வாசிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்த
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து
சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை அவர் கட்டளைகள் அவருடைய நியமங்கள்
அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்.
கைக்கொண்டால் நான் எகிப்தியர் வியாதிகளில் ஒன்று வரப்பண்ணி நானே உன் பரி.
நானே உன் பரிகாரியாக கர்த்தர். அப்போ இயேசு உனக்கு பரிகாரியாக இருக்கிறார். வியாதியை நீக்கக்கூடிய ஒரு டாக்டரா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்களே என்ன செய்வீங்க? நான் உண்மையில ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஜுரம், பயங்கரமான ஜுரம். ஒரு டாக்டர்கிட்ட போய் ஜுரத்துக்கு ஊசி போட போனா நிறைய மாத்திரை வேற எழுதி கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் ஒரு ஊசி, இந்த பக்கம் ஒரு ஊசி, ரெண்டு ஊசி போடுறாரு சாதாரண ஜுரத்துக்கு. மாத்திரை நிறைய மாத்திரை. நான் வெளியில இன்னொரு ஆளை சந்தித்தேன். அவர் வந்து கவர்மெண்ட்ல ஒரு டாக்டர் தான். அவரை என்ன செஞ்சார், ஐயா போய் போய் எதுக்கியா போய் இத்தனை ஊசி போடுறீங்க, நானும் கவர்மெண்ட் டாக்டர் தான், பப்பாளி எல்லாம் வீட்டில் இருக்குல்ல, அதை பிடுங்கி ஒரு கஷாயம் காய்ச்சி குடிச்சு ரெண்டு வேளை குடிங்க சரியாயிரும் அப்படின்னு. அன்னையிலேருந்து இன்னும் வரைக்கும் நான் என்ன செய்யறதில்ல, டாக்டர்கிட்ட அதை ஜுரத்துக்கு போகிறதில்ல. ஜுரத்துக்கு உடனே என்ன செய்வேன், லைட்டாக ஜுரம் அடித்தா ஒரு பாராசிட்டமல், அதுக்கு மீறி வருது அப்படின்னா உடனே என்ன செஞ்சிருவேன், பப்பாளி இலையை பிடுங்கி நல்லா அரைச்சி என்ன செஞ்சிருவேன். நம்ம வீட்டில் தான் பப்பாளி மரம் இருக்க, அதை அரைச்சி லைட்டாக சூடு பண்ணி குடித்தா போதும், ரெண்டு நேரம் குடித்தா போதும், காய்ச்சி விட்டுடும். இதை நான் என்ன செஞ்சேன், ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு ஆளுக்கு இந்த வைத்தியத்தை சொன்னேன், அதுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒரு மாசமா ஹாஸ்பிட்டலில் ஜுரத்தில் முழு குடும்பமே படுத்திருக்கு, புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க முழுவதும் படுத்திருக்காங்க. நான் என்ன செஞ்சேன், எதுக்கியா அப்படி சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் அனுபவப்பட்டதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பப்பாளி இலையை பிடுங்கி அரைச்சி இதை குடிங்க அப்படின்னு உடனே குடித்தாரு. முழு குடும்பத்துக்கும் சுகம் கிடச்சி. காய்ச்சலுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு மருந்து இருக்கு. அப்பத்தை தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னொரு முறை அந்தமான்ல இருந்து ஒரு ஒரு பாஸ்டர் சொன்ன சாட்சி. அவர் என்ன செஞ்சார், நம்ம பாத்ரூம் போனால் என்ன செய்வாங்கன்னா, குச்சியை பிடிங்கி பல்லு விளக்கிட்டே போவாங்கல்ல, குச்சி ஏதாவது மரக்குச்சி வேப்பம் குச்சி அப்படின்னு. அதில் ஒரு ஐயா என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்தமான்ல ஒரு குச்சியை பிடுங்கி காட்டு பக்கம் போகும்போது பல்லு விளக்கிக்கிட்டே என்ன செஞ்சிருக்காரு, வெளியில் டாய பாத்ரூம் போயிருக்காரு. டாய்லெட்டு போவாங்கல்ல, அப்படி போயிட்டு என்ன செஞ்சிருக்கிறாரு, அங்கே ஆற்று தண்ணி இருக்குல்ல, அந்த ஆற்று தண்ணியில் எடுத்து தண்ணியை கொப்பளிச்சிருக்காரு. இருக்கிற பல்லு பட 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 எல்லா பல்லையும் கீழே விழுந்துருச்சு. நடந்த சம்பவம். திரும்ப வந்து அந்த குச்சியை தேடி தேடி மரத்தை தேடி பாருங்க, அவருக்கு ஞாபக சக்தி இல்லை. அப்போ பாருங்க, இந்த பூமியில எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் படைச்சிருக்கிறார்.
எல்லா வண்டிக்கும் ஆண்டவர் படைச்சிருக்காரு. ஆகினால தான் ஒரு அந்த மரத்தை வெட்டி தண்ணியில போட்ட உடனே அந்த தண்ணி மதுரமாய் மாற்றப்பட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். இன்னும் பல மரங்கள் இருக்கு, இல்லைன்னு இல்லை. நீங்க போன உடனே சில மரங்கள் உங்களை சுத்திரும், உங்களை என்ன செஞ்சிடும்? சுத்தி பிடிச்சிடும். இன்னொரு மரம் இருக்கு, இந்த கைகால் வீங்குது தெரியுமா? கைகாலெல்லாம் ஊதிட்டு போகும். அதுக்கு வந்து ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை நீங்க சுத்தி போனீங்கன்னா அந்த வியாதி சரியாயிடும். கேரளாவில் நான் கேட்ட ஒரு சாட்சி உண்மைதான். கேரளாவில் நான் கேட்ட ஒரு சாட்சி. அது எங்கேயோ ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். நான் ஒரு பாஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க ஒரு பணக்காரங்க வீடு, அவங்க மலையாளி. அவங்களுக்கு திடீர்னு கைகாலெல்லாம் ஊதிருச்சு, கைகாலெல்லாம் வீங்கிருச்சு. இது என்ன வீங்குதுன்னு தெரியாம அதுக்கு ஒரு மரம் இருக்கான். அந்த மரத்தை என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சுத்து சுத்தி இருக்கிறாங்க, அந்த வியாதி போயிருச்சு. இன்னொரு மரம் இருக்கு, அந்த மரத்தை சுடுதண்ணில போட்டு குடிச்சா அந்த கைகால் வீக்கம் போயிடும். அப்போ கடவுள் உண்டு பண்ணின அந்த எல்லா மரச்செடிகளிலும் என்ன செய்யுது, மருத்துவ குணங்கள் இருக்கு. ஆனா நமக்கு அதை தெரியாதபடி இன்னைக்கு இருக்க விஞ்ஞான உலகம் என்ன செய்யுது, எடுத்த உடனே ஒரு ஊசியை போடு, எடுத்த உடனே ஒரு மாத்திரையை போடு. இது வந்து வியாபாரம், இது வந்து என்னது, பிசினஸ். இதுக்கு தான் இன்னைக்கு ஜனங்கள் அடிமையாகி கொண்டிருக்கிறாங்க. நீங்க என்னதான் மாத்திரை சாப்பிடுங்க, ஒரே ஒரு பொருள் உங்க வீட்டுல இருக்க இஞ்சி இருக்குல்ல, இஞ்சியை சாப்பிடுங்க, அந்த மாத்திரை கிரியை செய்யவே செய்யாது. இஞ்சி இருக்குல்ல, நீங்க எவ்வளோ பவர் மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த மாத்திரையோடைய சக்தி அழிக்கிறதுக்கு ஒரு இஞ்சி போதும். நீங்க மாத்திரை சாப்பிட்டு இஞ்சி சாப்பிட்டீங்கன்னா வியாதி போய் அந்த மாத்திரை கிரியை செய்யாது. இது நடந்த உண்மை. நான் என்ன செஞ்சேன், ஒரு கடையில் இஞ்சி மிட்டாய் வாங்கி சாப்பிட்டேன். இஞ்சி மிட்டாய் காய்ச்சலுக்கு ஏதோ ஒரு வியாதிக்கு மாத்திரை சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இஞ்சி மிட்டாய் சாப்பிட்டேன், என்ன செஞ்சுச்சு, அந்த மருந்து வேலை செய்யலை, மாத்திரை வேலை செய்யலை. நீங்க என்னதான் மாத்திரை சாப்பிட்டாலும், காய்ச்சலுக்கு மாத்திரை சாப்பிட்டாலும், சின்ன ஒரு ஆம்லேட், முட்டை ஆம்லேட் சாப்பிடுவீங்களா, ஆயிலில் பொரிச்சு சாப்பிடுங்க, அந்த மாத்திரை வேலை செய்யாது, மாத்திரை வேலை செய்யாது. அப்போ பாருங்க, மாத்திரைக்கு என்ன பவர் இருக்கு? நீங்கள் துட்டு கொடுத்து வாங்கினது தான். டாக்டர்கிட்ட போய் நூறுரூவா இரநூறுவா ஃபீஸ் கட்டி அந்த மருந்து மாத்திரை எழுதி வாங்கிட்டது உண்மை, ஊசி போட்டது உண்மை. ஆனால் ஒரு சின்ன ஒரு ஆம்லேட் சாப்பிட்டா அந்த மாத்திரை மருந்து வேலை செய்யாது. சின்ன ஒரு இஞ்சி மிட்டாய் சாப்பிட்டா அந்த மாத்திரை வந்து வேலை செய்யறது இல்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அப்போ மருந்து மாத்திரையோட தேவன் கொடுக்க படைத்ததான, தெய்வம் படைத்ததான அந்த உண்மையான பொருளுக்கு அதிக அளவு சக்தி இருக்கிறது, அதிக அளவு சக்தி. ஆனா இது வந்து இன்னைக்கு அழிஞ்சு போய் கொண்டிருக்கு. இது வந்து அழிந்து போய் அனைவருக்கு தெரியுறதில்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. ஆகினால தான் ஒரு மரத்தை வெட்டி தண்ணியில போட்ட உடனே அந்த தண்ணி என்ன செஞ்சு மதுரமாய் மாற்றப்படும். அதே போலதான் இயேசுவாகிய மரம் உங்க வாழ்க்கையில வந்தபோது உங்க வாழ்க்கையில இருப்பாரானால் உங்க வாழ்க்கை மாற்றப்படும். அல்லேலூயா. கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்தருக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபம்.
எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த நாட்கள் எல்லாம் கர்த்தாவே, கடந்த எட்டு மாதம் கர்த்தாவே, நீர் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தீரே. அதனால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த நேரம் முதல் கொண்டு கர்த்தா நீர் எங்களோடு கூட இப்போ இடைப்பட்டு கொண்டிருந்தபடினால ஸ்தோத்திரம். வந்ததான யாவரும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பேர் பேராய் நீர் ஆசீர்வதியும். எல்லா வியாதி பலவீனங்கள் எல்லாம் நீக்கணுமே. குடும்பத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திர சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்பணுமே. வியாதி பலவீனங்கள் நீக்கணுமே கர்த்தாவே. ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் இப்போது கேட்டதான வசனத்தின்படி எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிகளாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேணுமே. நாங்கள் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கக்கூடியவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்ற வேணுமே ஆண்டவரே ஸ்தோத்திர. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தாவே ஆண்டவரே, எகிப்திலிருந்து வெளியே புறப்பட்டு வந்தபோது கர்த்தாவே, அவங்க வர வழியில கர்த்தாவே அவங்களுக்கு தாகம் ஏற்பட்டது ஆண்டவரே ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீர் கசப்பாக இருந்தது. அந்த கசப்புகள் எல்லாம் எடுத்து போடத்தக்கதாக ஒரு மோசேக்கு கர்த்தாவே நீர் கட்டளையிட்டீர் ஆண்டவரே, நீர் கிரியை செய்தீர். அதே போல எங்களுடைய ஜீவியத்தில் இருக்குதான எல்லா கசப்பான அனுபவங்கள் மாறி கர்த்தாவே, நாங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம், மாராவின் தண்ணீர் கர்த்தாவே அது இனிப்பாய் மாறினது போல, மதுரமாய் மாறினது போல கர்த்தா எங்களுடைய ஜீவியங்கள் கர்த்தா எல்லாருக்கும் ஒரு மதுரமாய் மாறி கர்த்தா நாங்கள் ஆசீர்வாதப்பட்டவர்களாய் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்த செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். கேட்கறது மாத்திரமல்ல, அதன்படி ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். வர தரப்பட்டதான யாருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வரதான புதிய மாதத்திலையும் எங்கள் தேவைகள் எல்லாம் தாரும். அநேக ஆத்துமாக்களை கொண்டு வாரோம். இந்த மாதத்தினை கொண்டு வந்ததான எல்லாருக்காயும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, புதிய மாதத்திலையும் கூட கர்த்தாவே எங்களுக்கு புதிய புதிய ஆத்துமாக்களை தந்து இந்த ஊழியத்தை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கூட்டங்கள் ஜெபங்கள் எல்லாற்றையும் கர்த்தர் பொறுப்பெடும் பெரிய காரியத்தை செய்யும். நாமத்தை மையப்படுத்தும். நீர் வரும்போது உம்மை சந்திக்க ஆயத்தப்படுத்தும். எல்லா துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.